ஆதவன் தொலைக்காட்சியின் Thamizhe Vanakkam நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியும் ஒரு ஒரு விசித்திரமான நிகழ்ச்சியாக தான் இருக்க போது, ஸ்போர்ட்ஸ் சார்ந்து, விளையாட்டுத்துறை சார்ந்த ஒரு நிகழ்ச்சியாக, விளையாட்டுத்துறையில் சாதனை படைத்த ஷைமா அவர்கள் எங்களோட இணைந்திருக்கின்றார் அதிக பக்கத்தில். வணக்கம் ஷைமா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்.
ஷைமா பதினைந்து வயது ஒரு சிறுமிதான். இவர்கள் சாதித்தது என்னவென்றால் தேசிய மட்டத்தில் விளையாடி வெண்கல பதக்கத்தை வென்றிருக்கின்றார். அந்த வகையில் ஷைமாக்கு நாங்கள் வணக்கத்தோடு ஒரு BOXING கொண்டு போடலாம். எப்படி இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்தீங்க?
என் கோச் வந்து ட்ரைனிங் பண்ணுவார் கார் பார்க்கிங் கிட்ட.
ம் ம்
நான் அதை வந்து பெல்கனிலேருந்து பார்த்து கொண்டிருப்பேன்.
ம்
அப்போ என்கிட்ட சொன்னேன் போயிட்டு விளையாட சொல்லி, வீட்டில் சும்மா இருக்கிறதுக்கு பதிலாக. அப்புறம் நான் போயிட்டு விளையாட போக்க எனக்கு கோச் பசங்க ட்ரைனிங் பண்ணி எடுத்தேன்.
ம்
அப்புறம் ஆல் ஐலண்ட் மீட் அடிக்கிறதுக்கு வந்துச்சு.
ம்
அதில் போயிட்டு தான் நான் ப்ரான்ஸ் மெடல் ஒன்று எடுத்து வந்தேன். அதில் எங்கூட ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்ணி தான் ரிங்களுக்கு காலை வச்சு ப்ரான்ஸ் எடுத்து எனக்கு சரி சந்தோஷம்.
அதாவது நீங்கள் கார் பார்க்கில் மற்றவங்க விளையாடும் போது பார்த்துட்டு இருந்திருக்கீங்க.
ஓ அதை
ஒரு ஆசை அப்பாட்ட சொல்லி, அப்பா உங்களுக்கு விளையாட சொல்லி நீங்கள் ரிங்கில்
நான் அப்பா கிட்ட பெர்மிஷன் கேட்கும் போது அவரே வந்து சொல்லிட்டார் விளையாட சொல்லி.
சொல்லிட்டார், விளையாட வலிக்கிட்டீங்க, ரிங்கில் நின்று வென்றிருக்கிறீங்க.
ஓ
ஸோ இப்படி விளையாடி இந்த இந்த மெடல் எடுக்கும் வரைக்கும் என்ன மாதிரி பிரச்சனைகளை நீங்கள் எதிர்நோக்குனீங்க?
என் ஸ்கூல் வந்து BOXING சொல்ல போக்கல கேர்ள்ஸ் விளையாடக்கூடாது, அது பாய்ஸ் ஸ்போர்ட், எங்களுக்கு செய்யலை அப்படியெல்லாம் சொல்லி கொண்டிருந்தாங்க.
ம் ம்
அதையும் தாண்டி நான் விளையாடினேன். என் ஸ்கூலும் அவ்வளோ ப்ரையாரிட்டி கொடுக்கல எங்களுக்கு BOXING விளையாடுறதுக்கு.
ம்
அப்பையும் நான் கோச் கிட்ட சொல்லி கோச் வந்து அந்த பிரச்சனையெல்லாம் தாண்டி எல்லாம் செஞ்சு தந்து கஷ்டப்பட்டு ரிங்குகளுக்கு போயிட்டு ஏறினேன்.
ம் எப்போ நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறது?
நான் night seven thirty to nine thirty, சில நேரம் டென் ஆகுறதுக்கும் சான்ஸ்.
ஓகே. ம் வீட்டில் எல்லாம் உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட்டா?
ஓ வீட்டிலலாம் ஃபுல் சப்போர்ட்.
அம்மா அப்பா எல்லாம்? ஆமாம்.
ஸ்கூலால் தான் சப்போர்ட் இல்லை. என் ஸ்கூலில் எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ண இல்லாத அளவுக்கு நான் நிற்கிறேன்.
ஆ சரி, இன்ட்ரெஸ்ட் பண்ண முடியாட்டி விடுங்க. ஆனால் அந்த ஸ்கூலில் எந்த ஸ்போர்ட்ஸும் இல்லையா?
இல்லை,
சின்ன ஸ்போர்ட்ஸ் கூட இல்லை. அது
இன்டர் ஹவுஸ் ஸ்போர்ட்ஸ் மீட் மட்டும் தான் வைப்பாங்க.
ஓ
அதுலேயும் நான் அத்லட்டிக் இவெண்ட்டில் தான் போயிட்டு கலந்து கொள்கிறேன்.
ம் சரி, ஏன் ஏன் பொம்பளை பிள்ளைங்க விளையாடக்கூடாது?
ரேஸ் வந்து அது பாய்ஸ் த ஸ்போர்ட்னு சொல்கிறாங்க. எங்களுக்கு
யார் சொன்னாங்க?
என் ஸ்கூல் பிரின்சிபல் சொன்னேன், எங்களுக்கு அடிப்படையெல்லாம் சரியில்லையாம், அங்கங்கே பட்டு கொண்டு வருவீங்களாம், அது நாங்கள் பார்த்துக்கொள்வோம், அது நாங்கள் ஃபேஸ் பண்ணுற ஒரு சேலஞ்ச் உண்டு.
ம் ம் ம்
நாங்கள் எப்பயுமே எங்களோட ட்ரீம்க்காக நாங்கள் தான் ஃபைட் பண்ணணும். அதெல்லாம் தாண்டி தான் நான் மீட்டுக்கு ரிங் அடிக்க இறங்கினேன்.
இப்போ உங்களோட ஸ்கூல்ல இருந்து வெளியே வந்த ஒரே ஆள் நீங்கள் மட்டும்தானே? இது மாதிரி வேறு பேர் ஸ்போர்ட்ஸில்
நான் மட்டும் என் ஸ்கூலில் ஸ்போர்ட்ஸ் செய்கிறேன், BOXING.
BOXING செய்கிறீங்க.
ஓ
மற்ற ஸ்போர்ட்ஸ் இந்த ரன்னிங், ஸ்விம்மிங் வேறு ஒன்றும் இல்லை.
ரன்னிங் இவெண்ட் எல்லாம் இன்டர் ஹவுஸ் ஸ்போர்ட்ஸ் மீட் வைப்பாங்க, டூ இயர்ஸ்க்கு ஒருக்க வைப்பாங்க.
ம்
அதில் வந்து நான் வந்து ரிலேலையும் ரேஸ்லையும் கலந்து கொள்கிறேன்.
ம் ம்
அத்லெட்டிக் இவெண்ட்டில் அதுக்கு போகிற திரும்பி ஸ்போர்ட்ஸே இல்லை. வெளியால் செஞ்சு வர ஆட்களுக்கும் கொடுக்குற இல்லை அவ்வளோ.
ஒரு கவலையான விடயம்தான். பல கனவுகளோடு இருக்கிற ஒரு விளையாட்டு வீராங்கனைகள் எதிர்காலத்தில் கனவுகளோடு இருக்கிறவங்களுக்கு ஒரு தடை விதிக்கிற போல தான் இவர்களுடைய கருத்துக்களாக இருக்கின்றது. இருந்த போதும் சரி, இப்போ நீங்கள் வின் பண்ண அந்த மெடலை பற்றி சொல்லுங்கள். எந்த ஈவெண்ட்டில் நீங்கள் பங்கு பெற்று வின் பண்ணியிருக்கீங்க?
ராயல் மாஸ் செரனால எங்களை மீட் வச்சாங்க, ஆல் ஐலண்ட் மீட்.
ம் ம்
அதில் தான் நான் போயிட்டு அடித்தேன்.
ம்
செமிஃபைனல் மட்டும் வந்து அதுக்கு போகிறத நான் தோற்று செமிஃபைனலில் தான் நான் கிவ் அப் பண்ணினேன்.
ம்
அதுக்கப்புறம் எனக்கு ஒரு ப்ரான்ஸ் ஒன்று தான் கிடச்சிச்சு.
ம்
அந்த ப்ரான்ஸ் எடுத்து எங்களோட டீமுக்கு சரி சந்தோஷம்.
ம்
கோச் என் பின்னுக்கால் எப்பயுமே ஒரு பில்லர் ஒன்று மாதிரி நின்று கொண்டு எங்களுக்கு ஃபுல் நேரமும் சப்போர்ட் பண்ணுவார்.
ம்
அவருக்கு நான் பெரிய thanks ஒன்று சொல்லணும். அவர் எந்த நேரமும் எந்த காரணத்துக்கு விட்டு கொடுக்க மாட்டார். எங்களை எப்பயுமே புஷ் பண்ணி கொண்டே இருப்பார், நீங்கள் விளையாடி வின் ஆகணும்.
குட்.
அவருக்காக சரி நாங்கள் விளையாடி எத்தனை தரக்கு வேணுமாலும் ரிங்களுக்கு இறங்க சான்ஸ் ஈக்கி.
ஓகே, அப்போ கோச்சை சொல்கிறீங்க, கோச்சோட பேரை சொல்லுங்கள், அவரை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
நுவன் தனஞ்சாய அவர் த்ரீ இயர்ஸ் ஃபோர் இயர்ஸாக BOXING செய்கிறாரு எங்களோட கிளப்பில்.
ஓகே. ம்
நைட் செவன் தேர்ட்டி ஆக போக்கில் அங்கே இருப்பார். எயிட் ஓ கிளாக்குக்கு எங்களோட ப்ரேயர்ஸ் எல்லாம் முடிஞ்ச பிறகு ஸ்டார்ட் பண்ணுவாங்க BOXING.
ம்
செவன் தேர்ட்டிலேருந்து டென் ஓ கிளாக் வர காட்டியும் BOXING செய்வாங்க. கோச்சோட ஒய்ஃப் மிஸ்ஸும் வந்து எங்களை கைட் பண்ணுவேன் கேர்ள்ஸு.
ம்
அவங்களும் நைட் வர காட்டி இப்போ அவங்களுக்கும் நான் thanks பண்ணணும்.
ம்
இவங்கெல்லாம் ஃபுல் சப்போர்ட்டில் தான் எங்களுக்கு எந்த நேரமும் இருப்பேன்.
இல்லை, எவ்வளோ ஸ்போர்ட்ஸ் இருக்குது, நீங்கள் ஏன் அதில் பாக்ஸிங்கில் குத்து சண்டையில் ஆர்வம் வந்தது?
பாக்ஸிங்ஸ் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்போர்ட். அது ஒரு டெக்னிக்கால ரிதமால பசங்க ஒரு விளையாடுற ஒரு ஸ்போர்ட் உண்டு. கூட பேர் நினைக்கிறாங்க BOXING வந்து சண்டை பிடிச்சி கொண்டு போகிறேன். ஐக்கில நாங்கள் BOXING செய்கிறோம்.
ம்
ஒரு அது ஒரு டெக்னிக்காக ஒரு ரிதமில் பசங்க விளையாடுற ஒரு ஸ்போர்ட் உண்டு. அது எந்த நேரமும் அதுக்கு ஒரு பசங்க உண்டு இருக்கும் எங்கே போனாலும். அது யூனிக்கான ஸ்போர்ட் உண்டு.
அழகு கொண்டு இருக்கும். ம் சரி, அந்த டெக்னிக்கை கொஞ்சம் அப்ளை பண்ணி காட்டுங்க எனக்கு ஒரு கொஞ்சம்.
ஜாப், கிராஸ், ஹுக்.
ம் சரி, நீங்கள் நேச்சுரலாக இருங்க, ஸ்பீடாகவே. ஒரு ரிங்கில் இருந்தால் என்ன செய்வீங்க அதை செய்து காட்டுங்க.
ரிங்லேருந்தா பாஞ்சி பாஞ்சி ஜம்பிங் ஸ்டைலில் விளையாடு.
அதை நீங்கள் இருந்து கொண்டு அந்த ஸ்பீட் அப்ளை பண்ணுங்க இதில். ம் பிளாக்கு.
இப்படி கார்ட் பண்ணணும்.
ம் ம்
எங்களுக்கு இப்படியும் கார்ட் பண்ணலும்.
யா
அப்ப கட் போடுறேன்டா ரெண்டு தரக்கு இப்படி அப்ப கட் அடிச்சேன்டா ஒசக்கைக்கு ரெண்டு தரக்கு அடிச்சு அவங்க ரிங் விட்டு வெளியே அனுப்பிடுவாங்க.
ம்
அதுக்கப்புறம் நாங்கள் தான் வெத்தி அப்ப கட் அடிக்கிறே சரி நல்ல மாதிரி டக்குன்னு வெத்தி கொள்ளையிலும் எங்களுக்கு.
ஓகே. சரி சரி, நான் ஸ்டாப்பாக ரிதம் காட் அப்பர் கட் எல்லாமே கண்டினியூவாக பண்ணுங்க பார்ப்போம்.
ஜாப்
சூப்பர்.
எங்களுக்கு மிஸ்ஸும் ஆவேலும், மிஸ் ஆகி மிஸ் ஆகி அடிக்கே மேலும் ரிங் மட்டைக்கு சுற்றி பசங்க விளையாடணும், பாஞ்சி பாஞ்சி.
ம் கிரேட் கிரேட் சூப்பர். வாழ்த்துக்கள். தொடர்ந்து நீங்கள் இதை ஜெயிக்கணும் நிறைய விஷயங்களில். என்ன அடுத்த what next, என்ன அடுத்ததாக?
எனக்கு கொட கோல்டு மெடல் எடுத்து ஒரு நேஷ்னல் லெவலுக்கு போக ஆசை.
ம் ம்
அதுலேருந்து எனக்கு ஒலிம்பிக்கு போக ஆசை. அதுக்கு சான்ஸ் கிடைச்சுன்னு நான் கட்டாயம் ஒலிம்பிக்கு போவேன்.
ம்
நான் இன்னும் கொஞ்சம் பெருசாக என்ன போகிறோம், அதுக்கு நான் ஃபுல் ஹார்ட் ஒர்க் பண்ணணும். ஒலிம்பிக்கு போயிட்டு என் நாட்டுக்கு ஒரு பெருமை ஒன்று கொடுக்கணும், எல்லாரும் சந்தோஷப்படணும்.
சரி, இப்படி ஆசைகளெல்லாம் இருக்குது. ஆனால் என்ன சவால்கள் எதிர்நோக்குறீங்க, பிரச்சனைகள்?
எனக்கு சவால் நோக்குறேன், பாக்ஸிங்கில் வெயிட்டை குறைக்க சொன்னேன்டா குறைக்கணும், வெயிட்டை கூட்ட சொன்னேன்டாலும் கூட்டணும்.
ம் ம்
அது எந்த நேரம்னு தெரியா. இப்போ எங்களோட வெயிட் வந்து எங்களோட அப்போனன்ட்க்கு அவங்களோட ஃபார்ட்டி ஃபைவ்ண்டா எங்களோட ஃபார்ட்டி ஃபைவ் உள்ளுக்கு ஈக்கணும். அதுக்கு குறவும் கூட மிக்கக்கூடாது. இப்படி குறவும் கூட மிச்சுண்டா நாங்கள் கொண்டு கூட்டணும், இல்லாட்டா அவங்க சொல்கிற மாதிரி குறைக்கணும்.
ம் ம்
அந்த மாதிரி சேலஞ்சஸ் பாக்ஸிங்லேக்கி. வேறு ஸ்கூல்
இப்போ நீங்கள் ஜூனியர் கேட்டகரியில் விளையாடுறீங்க பதினஞ்சு வயசுனுடைய. அடுத்தது ஜூனியர் கேட்டகரி வருமா? பதினேழு வயசு வரைக்கும் ஜூனியர் கேட்டகரி தான் நீங்கள் என்ன?
பதினெட்டுலேருந்து தான் பெரிய ஸ்டப் ஷீல்ட் மீட்டுக்கு போவேலும்.
ம் ம் ஸோ இப்போ வின் பண்ண பிறகு ஸ்கூல் வந்து உங்களுக்கு உங்களோட வின் பண்ணிட்டீங்கன்னு தெரியும் தானே விஷயம்?
நான் சொல்லலை, மேடம்க்கு தெரியா.
இப்போ இப்போ ஆதவன் டிவியில் தமிழ் வணக்க நிகழ்ச்சியை பார்க்குறவங்களுக்கு எல்லாருமே வீடு வீட்டில் டிவியில் பார்ப்பாங்களே,
பார்க்கட்டும், பார்த்த போகிற அவங்க கேட்டு நான் சொல்லுவேன் ப்ரொன்ஸ் ஒன்று வின் ஆயினேன் என்று சொல்லுவேன்.
பார்த்த பிறகு கே கேட்டால் என்ன சொல்லுவீங்க? ஓகே. இப்போ
அவங்களுக்காக என் Career-ஐ எனக்கு ஸ்டாப் பண்ணல, அது என் பேஷன், அது எப்பயுமே என் பின்னுக்கு அழிக்கும் ஒரு விஷயம்.
ம் ம்
அதை சுற்றி அவங்களுக்காக எனக்கு என் கோலை ஸ்டாப் பண்ணல.
இப்போ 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 ஸ்கூல் சப்போர்ட் பண்ணலைன்னுலாம் சொல்கிறீங்க. அந்த ஸ்கூல் உங்களை பார்த்தா கோவிப்பாங்களே, பரவாயில்லையா?
பரவாயில்ல.
பரவாயில்லையா? அப்போ என்ன ஐடியா அடுத்தது? இப்போ இந்த ஃபீல்டுக்குள்ளேயே போகிறீங்க ஸ்போர்ட்ஸில் ஃபுல்லாக.
ஓ, ஸ்போர்ட்ஸ் ஃபீல்டு
அப்போ ஏ லெவல் என்ன படிக்கிற ஐடியா?
ஏ லெவலுக்கு லா லா
லோ. இப்போ நீங்கள் கிரேட் டென்னா நைன் படிக்கிறீங்க.
நைன்
படிப்பீங்களா நல்லா?
ஓ ஆவரேஜ்.
ஆவரேஜ். என் பிடிச்ச பாடம் என்ன?
பிடிச்ச பாடம் ஹிஸ்ட்ரி.
ஹிஸ்ட்ரி. இதெல்லாம் கேட்டு கேள்வியாக ஒரு ஊடகவியலாளராக கேட்கறது, இந்த பிள்ளையுடைய ஆசைகள் எல்லாமே கிடைக்க வேணும், அதுக்கான ஆதரவுகள் கிடைக்க வேணும் நோக்கத்தில் தான் வெளிப்படையாக பேசுகிறாங்க இந்த குழந்தைகள். இந்த என்ன சொல்லுவாங்க, கள்ளம் கபடம் இல்லாத ஒரு வெளிப்படைத்தன்மையான விடயங்கள். இது போல பல ஷைமாக்கள் உலா வருகின்றார்கள். அவர்களுடைய ஆதரவுகள் நிறைய நாங்கள் கொடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்கின்றது. இப்போ கொழும்பு தலைநகரத்தில் இருக்கிற ஒரு குழந்தைக்கு இவ்வளவு பிரச்சனை என்றால், வடக்கு கிழக்கு தெற்கு மலையகம் என்று பல பிராந்தியங்கள் குக்கிராமங்களில் கூட ஆசையோடு இருக்கின்ற பல பெண் குழந்தைகளுடைய விளையாட்டு கனவுகள் என்பது எவ்வளவு தூரம் நனவாகி போயிருக்கின்றது கூட புரியாத ஒரு ஒரு யதார்த்தத்தை தான் இந்த இடத்துல நாங்கள் பகிர்ந்து கொண்டிருக்கின்றோம். சரி, ஒலிம்பிக்கு போகணும்னா என்ன செய்யணும்?
அதுக்காக ஹார்ட் ஒர்க் பண்ணணும், அதிலே இருக்கணும், கொட நேரம் அதிலே ப்ராக்டிஸ் பண்ணணும். நாங்கள் கோச் சொல்கிறத கேட்டுக்கொண்டு அவங்களோட அட்வைஸை கேட்டுக்கொண்டு நாங்கள் விளையாடணும்.
மெயின்டைனிங் ஹெல்த்தி டயட் அதுவும் நீக்கணும்.
நீங்கள் வந்து கார் பார்க்கில் பழகிட்டு இருக்கீங்க, விளையாடிட்டு இருக்கீங்க, அதுவும் மட்டும் காணுமா உங்களுக்கு?
ஆ
நீங்கள் பார்க்கிங்கில் தானே உங்களுடைய பயிற்சிகள் நடந்துட்டு இருக்கு.
ஓ அது கொஞ்சம் கஷ்டம் தான் நாங்கள் விளையாடுறே.
ம்.
மீட்டருக்கு ரிங்களுக்கு இறங்க போக்கல எங்களுக்கு கொஞ்சம் ஸ்லிப் ஆகுற கார் பார்க்கிங்கில் ரஃப் சுட்டி அது ஸ்லிப் ஆகுற இல்லை, விளையாடி கொண்டே போவேலும்.
ம்.
அந்த ரிங்களுக்கு ஏறின போகிற எங்களுக்கு கஷ்டமாகுது. ஏன்னா கார் பார்க்கிங்கில் ரிங்கெல்லாம் வைக்க இயலாது. அது சுட்டி ஓ கொஞ்சம் எடுபடும்.
அதை பகலில் வந்து அது ஃபுல் கார் பார்க், இரவுல தான் அந்த கார் எடுத்த பிறகு அந்த இடத்துல.
எங்களுக்காக வேண்டி ஆட்கள் எடுப்பாங்க.
அது எங்கே இருக்கு அந்த இடம்? எங்கே இருக்கு அந்த இடம்?
ஸ்லேவ் ஐலண்ட் கம்பெனி வித்யா
ஓகே. இப்போ இந்த உங்களோட ஊரில் இப்போ அரசியல் பொலிட்டிஷியன்ஸு நிறைய பெரிய பெரிய ஆட்கள் இருப்பாங்க. அவங்களுக்கு தெரியாதா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும் ஒரு ஸ்போர்ட்ஸ் கிளப் ஒன்று இப்போ பண்ணுறாங்களா?
சப்போர்ட் பண்ணுறேன். ஓ எம்எம்சி அனாஸ் அங்கிள் அவரை சப்போர்ட் பண்ணுறேன்.
எங்கே? ஓகே.
அவரை தான் BOXING இன்ட்ரடியூஸ் பண்ணினேன்.
ம். ம்.
அதுக்கப்புறம் தான் கொட பேர் வந்தாங்க.
ம்.
முஸ்லீம் கேர்ள்ஸ் ஒரு பத்து பேர் வாக்கில் இருப்பாங்க.
ம்.
கேர்ள்ஸும் வாரே, பாய்ஸில் கொட பேர் இருக்கிறாங்க. எல்லாத்துக்கும் கோச் சொல்லித்தாரு.
ம்.
அவர் ஒரு நாள் ஏசி அடித்து சொல்லி தர மாட்டார், பசங்க சொல்லி தருவார், விளங்குற மாதிரி சொல்லி தருவார்.
ம். இப்போ நார்மலாகவே கேர்ள்ஸ் ஸ்போர்ட்ஸில் இருந்தாலே ஆயிரம் பிரச்சனைகள், இந்த முஸ்லீம் கேர்ள்ஸ் ஸ்போர்ட்ஸில் இருந்தாலே ஆயிரத்தி ஒரு பிரச்சனைன்னு சொல்லுவாங்க. உண்மையா?
பொம்பளை பிள்ளைல அப்படி போகக்கூடாது, இப்படி இந்த ஸ்போர்ட்க்கு சேரக்கூடாது, பாய்ஸ் போகிற ஸ்போர்ட், எங்களுக்கு அப்படி உடுக்கக்கூடாது இப்படி உடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க.
ம். ம். ம்.
அதெல்லாம் தாண்டி நாங்கள் விளையாடுறா ஒரு சின்ன மோட்டிவேஷனை வச்சு தான் நாங்கள் இவ்வளோ தூரம் விளையாடி கொண்டு வாரோம்.
ம்.
நாங்கள் அப்படி இல்லை, பொம்பளை பிள்ளைன்ட்டு என்ன வேணுமாலும் செய்ய இயலும். அவங்களுக்குன்ட்டு ஒரு ரைட்ஸ் ஒன்று ஈக்கணும்.
ம்.
இந்த உலகத்தில் எல்லாத்துக்கும் ஒவ்வொரு ஒரு ரைட்ஸ் இருக்கு. எல்லாம் காமனாக தான் இருக்கு. ஸ்போர்ட்ஸ் என்றாலும் ஒரு காமனான ஒரு விஷயம். அது யாருக்கு வேணுமாலும் போவேலும் பல வேலும்.
ம்.
அது அவங்களோட பேஷன். அவங்களோட பேஷனை ஒரு நாள் அவங்க விட்டு கொடுக்க மாட்டாங்க, அது யாராக இருந்தாலும்.
அப்பா அப்படி சப் அப்பா அம்மா ஓகே, ஃபுல் சப்போர்ட் வீட்டு நிகழ்ச்சியில்.
ஓ ஓ அப்பாவும் பாக்ஸிங்க்கு போனால் கோச்சும் வந்து சப்போர்ட் பண்ணுவேன்.
ம்.
பின்னுக்கால ஒரு பில்லரை நின்று கொண்டு கோச்சும் என் அப்பாவும் தான் மிச்சமே சப்போர்ட் பண்ணுறேன்.
ம். ம்.
அவங்க ரெண்டு பேரும் எந்த நேரம் வேணுமாலும் எந்த டைம் வேணுமாலும் எங்களோட பின்னுக்கால இருப்பாங்க.
ம்.
அது சுட்டு தான் நான் அந்த சப்போர்ட்டை வச்சு தான், அந்த ஒரு சின்ன சப்போர்ட்டை வச்சு தான் நான் இவ்வளோ தூரம் வந்திருக்கிறேன். ஸ்ரீலங்காலேயும் சொசைட்டி ப்ராப்ளம் ஈக்கி கேர்ள்ஸ்க்கு இப்படி செய்யக்கூடாதுன்ட்டு.
ம். இல்லை, சொசைட்டி ப்ராப்ளம் எல்லாத்துலேயும் இருக்குது.
அதே ஓ
என்ன, நாங்கள் எங்களுடைய சமூகம் சார்ந்த ஒவ்வொரு சமூகத்துக்கும் ஒவ்வொரு இனம் சார்ந்த, மதம் சார்ந்த, இப்படி பண்பாட்டு சூழல்னு சொல்லுவாங்க. எல்லாருக்கும் பிரச்சனை இருக்குது. ஆனால் எல்லாருக்கும் ஒரு கனவுகள் இருக்குது. அதெல்லாம் கடந்து ஜெயிக்கிறவங்க தான் இந்த உலகத்தை யூனிக்குன்னு சொல்லுவாங்க. ஒரு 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 அடையாளமாக மாறி போகிறது. பல விடயங்கள் இருக்குது. விமர்சனங்கள் உலகத்தில் இருக்கும். விமர்சனங்களை கடக்கிறவங்க தான் சாதனையாளர்கள். நாங்கள் நிகழ்ச்சி.
ஸ்போர்ட்ஸ் ஆசை இல்லாத ஆட்கள் மிக்கிறாங்க, ஸ்போர்ட்ஸ் விருப்பமான ஆட்கள் மிக்கிறாங்க.
ம்.
சில ஆட்களுக்கு பிஸ்னஸ் உமன் ஆசை, இன்ஜினியரிங் இதே மாதிரி மிக்கிறாங்க.
ம். ம்.
ஆனால் சில பேர்த்துக்கு ஸ்போர்ட்ஸ் ஆசை, அவங்க ஸ்போர்ட்ஸ் ஃபீல்டில் போவாங்க. நீ ஸ்போர்ட்ஸ் ஆசை இல்லாத ஆட்களையும் குறை சொல்லல, ஆனால் அவங்களோட பாடியை இந்த நேரம் வேணுமாலும் ஃபிட்டாக வச்சுக்கொள்கிற அளவுக்கு ஈக்கணும்.
ம்.
அட்லீஸ்ட் வீட்டில் ஒரு எக்ஸசைஸ் சரி செய்யணும் அவங்களோட பாடியை ஃபிட்டாக வச்சுக்கொள்றதுக்கு.
ம். எத்தனை சகோதரங்கள் உங்களுக்கு?
எனக்கு ரெண்டு தாத்தா ஒரு தம்பி.
ரெண்டு அண்ணா ஒரு தம்பி. அவங்க என்ன செய்கிறாங்க?
ஒரு தாத்த பயோ படிக்கிறேன், இன்னொருத்தர் ஏ லெவல் காமர்ஸ் செய்கிறேன், இன்னொருத்தர் கிரேட் டூ.
ம். ம். அவங்க ஸ்போர்ட்ஸில் இன்ட்ரெஸ்டான ஆக்களா?
என்னோட ஃபர்ஸ்ட் தாத்த BOXING வந்து கொண்டிருந்தா, அப்புறம் பயோ சுற்றி நிப்பாட்டி வச்சிக்கி.
ம். ஆமாம், உண்மைதான்.
செகண்ட் தாத்த காமர்ஸ், அவ வந்து ஸ்கூலில் தான் மிச்சம் செய்கிறே.
ம். ம்.
அவள் இப்போ ஸ்போர்ட்ஸ் செய்யணும்னு சொல்லி கொண்டிருக்கிறா.
இப்போ நீங்கள் ஸ்போர்ட்ஸில் ஈடுபடும்போது நிறைய ஃபெசிலிட்டிஸ் தேவை உங்களுக்கு. க்ளவுஸுகள், ஷூஸ், ப்ரோட்டீன்ஸு, நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதெல்லாம் எப்படி சமாளிக்கிறீங்க?
க்ளவுஸ் எல்லாம் பாக்ஸிங்கால் தாரே, எங்களுக்கு மூட்டால் க்ளவுஸ் எடுத்து போகிறேன்.
ம்.
நாங்கள் ஐக்கி ஈக்கிற தேவையான சாமானங்கள் எல்லாம் வாங்குறேன். கோச்சும் ஹெல்ப் பண்ணுறேன் ஐக்கி.
ம்.
ப்ரோட்டீன் சாமானம் எல்லாம் பேரண்ட்ஸ்ட கையில் தான் நிற்க, அவங்க தான் எல்லாம் செஞ்சு கொடுக்கணும். மயில மீட்டெல்லாம் கிட்ட போக்கல ப்ரோட்டீன் திண்டு நல்லா ஃபிட்டோட இருக்கணும்.
ம்.
நாங்கள்
இப்போ ஒரு ஈவெண்ட் அந்த ஸ்போர்ட்ஸில் ஈவெண்ட்டுக்கு பல கலந்து கொள்ளும்போது ஸ்பான்சர்ஸ் தேவைப்படும், அனுசரையாளர்கள் அதெல்லாம் இருக்கா? கிடைக்குதா உங்களுக்கு?
ஓ க்ளவுஸ் கிடைக்கிறேன்.
யார் தாரம்? இல்லை இல்லை சப்போர்ட்.
தம்புள்ள கோச் ஒருத்தர் இருக்கிறேன், அமெரிக்கன் ஸ்டேட் பாக்ஸர் உண்டு.
ம்.
அவர் ஸ்டேட் BOXING செய்கிற ஒரு கோச் உண்டு.
ம்.
அவர் எங்களுக்கு குட்டாக டொனேட் பண்ணிக்கிறாரு.
ம்.
BOXING க்ளவுஸ் அந்த மாதிரி சாமானமெல்லாம் டொனேட் பண்ணி எங்களை சியர் பண்ணி எந்த நேரமும் எங்களோட பின்னுக்களை சப்போர்ட்டிவாக இருப்பார் எங்களோட BOXING பிள்ளைகளுக்கு.
ம். ம்.
அவங்களும் நல்லா அவங்களோட ஆப்பர்ச்சுனிட்டி ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணி விளையாடுறேன்.
ம். கிரேட். சரி, கடைசியாக நாங்கள் ஷைமாட்ட ஒரு கேள்வி கேட்க போகிறோம். ஒரு உங்களை போன்ற ஒரு பதினஞ்சு வயசு குழந்தை, நீங்கள் நல்லா பேசுகிறீங்க, நல்லா ஸ்போர்ட்ஸ் ஒரு வீராங்கனையாக இருக்கிறீங்க. உங்களை போன்ற ஆசையுள்ள கனவுகளோடு இருக்கின்ற அந்த குழந்தைகளுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
அவங்களோட ட்ரீம்க்காக அவங்க ஃபைட் பண்ணி அதெல்லாம் தட்டி விட்டு வரணும் முன்னுக்கு.
ம். ம்.
நாங்கள் பின்னுக்கு பேசுகிற ஆட்களை கண்டுண்டா எங்களுக்கு ஒன்றுமே வராது செய்கிறதுக்கு.
ம். ம்.
நாங்கள் அதை மீறி தாண்டி வரணும்.
ம்.
எங்களோட ட்ரீம்க்காக நாங்கள் எப்பயுமே ஃபைட் பண்ணணும், அவ்வளோதான் நான் சொல்கிறேன்.
Okay, வாழ்த்துக்கள்.
And then believe in yourself.
Yes,
Consistency is the most important part in sports. Consistency இல்லாமல் எங்களுக்கு ஒன்றுமே செய்யலை. டெய்லி விடாமல் ஹார்ட் ஒர்க் பண்ணி கொண்டிருக்கணும். எங்களுக்கு கன்சிஸ்டன்சி இருக்குதுன்னா நாங்கள் வேறு லெவலில் கேளும், அந்த மாதிரி இருக்கணும்.
consistent with accuracy also.
Yes.
Okay, வாழ்த்துக்கள். எனவே ஷைமா ஒரு நல்ல ஒரு உதாரணம். எதிர்காலத்தில் ஒரு இறுதி சுற்று படத்தில் வர ஒரு ரித்திகா சிங் மாதிரி அவர் ஜொலிக்க வேணும். இலங்கையினுடைய பெருமை சர்வதேச மட்டங்களில் மிளிர்வதற்கு இவரை போன்ற இவளை போன்ற சிறுமிகள் ஒரு முக்கிய காரணம் என்பதை நாங்கள் இந்த இடத்தில் நிகழ்ச்சி வாயிலாக உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகிறோம். எனவே நிகழ்வில் வந்து அ நிறைய விடயங்களை கலந்து கொண்டீங்க. இந்த இடத்துல வாரதுக்கு கண்டிப்பாக நிறைய பேருக்கு நீங்கள் thank பண்ணி ஆகணும். ஸோ நீங்களே சொல்லுங்க, யார் யாருக்கெல்லாம் நன்றி சொல்லுவீங்க?
ஃபர்ஸ்ட்டுக்கே நான் சொல்லுவேன், என் கோச் தான்.
ம்.
கோச்சுக்கு பெரிய thank பண்ணி ஆகணும். அவர் எந்த நேரமும் எங்களோட பின்னுக்காலே அவரும் டயர்டாகி கொண்டு எங்களுக்கு நல்லா சொல்லி தராரு.
ம். ம்.
ரெண்டாவது நான் சொல்லுவேன் என் டெடாவை.
ம்.
மூணா மூணாவது BOXING எடுத்து வந்தே அனாஸ் அங்கிள், எம்எம்சி அனாஸ் அங்கிள், அவருக்கும் thanks சொல்லணும்.
ம்.
ராவு முட்டி இருந்து எங்களை பார்த்து கொண்டு கைட் பண்ணுற அவங்க BOXING மிஸ், அவங்க கோச் மாதிரி கைட் பண்ணுவாங்க எங்களைய.
ம். ம்.
கேர்ள்ஸ்க்கு என்ன தேவையோ அதெல்லாம் செஞ்சு கொடுக்குறவங்களுக்கு அவங்களுக்கும் பெரிய thanks.
Okay.
இவங்களை எல்லாத்துக்கும் thanks.